அதாவது எதிரியை வீழ்த்தணும்னா எவன் கூடயும் கூட்டணி வை, இதுதான் தத்துவம். டூரிங் தேட்டரில் போடுற மாதிரி ஒரே டிக்கெட்டில் ரெண்டு படம், ஒரே டிக்கெட்டில் மூணு படம் அப்படின்னு போடுற மாதிரி நிறைய வச்சுக்கிட்டு அதை சுருக்கி பேசுறது ஒரு வகை. ஒன்றும் இல்லையா விடிய காலம் வரைக்கும் பேசுறது ஒரு வகை. ஹைக்கூ கவிதையில் கவிஞன் இறங்கி கொள்ளுகிறான், ரசிகன் ஏறி கொள்ளுகிறான், அதுதான் கவிதையா. இப்போ உங்களுக்கெல்லாம் என்னென்ன நீங்கள் ஏன் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியும், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை நாள் எங்களை பழி வாங்கியிருக்கீங்க. கவிக்கூற்றுன்னா தெரியுங்களா? கவிக்கூற்றுன்னா என்னன்னா பாத்திரங்களை நிப்பாட்டிட்டு தானே உள்ளே புகுந்து பேசுறது கவிக்கூற்று. பரியினுமாகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகா தம. இந்த தலைப்பை பார்க்குற போதே சாதாரணமாக இல்லை. கம்பன் காப்பியத்தில் மிகுதியும் காணப்பெறுவது வள்ளுவத்தின் வழியா சிலம்பின் நெறியா.